இங்க இந்த ஊர்ல இருக்க எல்லாமே பிளாஸ்டிக்கால தான் இருக்கு. அங்க இருக்க பூவும் பிளாஸ்டிக்கா தான் இருக்கு. அங்க இருக்க புல்லு கூட பிளாஸ்டிக்கா தான் இருக்கு. அங்க அவங்க பொழுதுபோக்குக்கு மீன் பிடிக்கனாலும் அதுவும் பிளாஸ்டிக்ஸா தான் இருக்கு. ஒருவேளை அவங்க காத்து வாங்க நினைச்சா அவங்க காசு கொடுத்துதான் காத்து வாங்க முடியும். ஒரு நாள் ஒரு சின்ன பையன் அந்த ஊரை விட்டு வெளியே போய் என்ன இருக்குன்னு பாக்கலான்னு போறான். போற வழியெல்லாம் ஒரே கழிவுகளா இருக்கு. அதை தாண்டி போறான், ஒரு சிட்டி இருக்கு. அங்க ஒரு வீடு இருக்கு. அங்க போய் காலிங் பெல் அடிக்கிறான். உடனே அங்க ஒரு டிராப் செட் பண்ணிருக்கு. அதுல அவன் மாட்டிக்கிறான். அங்க ஒரு பெரியவர், நீ யாரு, இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவனை துரத்தி விடுறாரு. இப்ப அடுத்த நாள் அந்த பையன் அவன் பைக் எடுத்துட்டு அதே பெரியவரை பார்க்க போறான். இப்ப அந்த பெரியவர் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த பெரியவர் சின்ன வயசா இருக்கப்போ ஒரு காட்டுக்குள்ள போவாரு. அந்த காடு ரொம்ப அழகா இருக்கும். அங்க நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த காட்டுக்குள்ள ஒரு அழகான மரம் இருக்கும். அதை வெட்ட போவாரு. உடனே அங்க இருக்க அனிமல்ஸ் எல்லாம் வெட்டாதுன்னு சொல்லி தடுக்குது. ஆனாலும் அவர் கேட்காம அதை வெட்டிடுறான். அந்த மரத்தை வெட்டின அடுத்த செகண்டே அங்க இருக்க அனிமல்ஸ் எல்லாம் அங்க இருந்து போயிடுது. அந்த மரத்துல இருந்து எடுக்கிற நூலெல்லாம் வச்சு ட்ரெஸ் எல்லாம் செய்யறான். அதை கொண்டு போய் கிராமத்துல விக்கிறான். அவனுக்கு நிறைய பணம் கிடைக்குது. அங்க இருக்க மக்கள் அந்த Dress மறுபடியும் வேணும்னு கேக்குறாங்க. உடனே அந்த காட்டுக்குள்ள மறுபடியும் போயிட்டு எல்லா மரத்தையும் வெட்ட ஆரம்பிக்கிறான். அவன் வெட்டி வெட்டி அந்த காட்டுல ஒரு கட்டத்துல எல்லா மரமும் அழிஞ்சு போயிடுது. இவனும் ஒரு பக்கம் பணக்காரனா ஆகிட்டே வரான். இப்ப மரம் எல்லாம் அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் அங்க இருக்க அனிமல்ஸ் எல்லாம் அந்த இடத்த விட்டு போயிடுது. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு புரிய வருது. மொத்த ஃபாரஸ்ட் அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு புரியுது நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்றோம்னு. இப்ப அவன் அந்த வீட்டுல ஒரு வயசானவனா இருக்கான். அந்த சின்ன பையன் கிட்ட ஒரு விதையை கொடுத்து இதை போய் வளர்த்து மறுபடியும் இந்த காட்டை பழைய மாதிரி ஆக்குன்னு சொல்லுவான். அந்த சின்ன பையனும் அந்த விதையை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறான். இதோட பார்ட் வேணும்னா எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா போடுறேன்.